காதலர் தினம் தேவையே.
முற்றவிழ்ந்த முல்லை வாசமாய் வீசியது போல் சிட்டுக்குருவியாய் நான் சிறகடித்த போதெல்லாம் என் இதழில் நுழைந்து வயதை குறைத்த வாலிபத் தமிழே உன்னை வணங்குகிறேன்.
ம்.
தமிழகம் முழுவதும் அறிந்த பட்டிமன்ற நாயகன் எங்கள் நடுவர் ராஜாராம் அவர்களுக்கும் மற்றும் என் அணியை சேர்ந்த ஐயா ரவிசங்கர் அவர்களுக்கும் எதிர் அணியைச் சேர்ந்த மைத்துனருக்கும் மற்றுமுள்ள நண்பருக்கும் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைத்து நண்பர்களுக்கும் என் வணக்கத்தை சொல்லி என் உரையை தொடங்குகிறேன். ஐயா, காதலர்கள் தினம் தேவைன்னு இந்த ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் எனக்கு பேச வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
நீங்க தானே தமிழ் வாலிபமா வச்சிருக்குன்னு சொன்னீங்க.
டாக்டர் எப்பொழுதுமே என்கிட்ட சொல்லுவாரு, நீங்க சொன்னா எதுவுமே சரியா இருக்கும்னு. அப்படி சொல்றவரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பட்டிமன்றம் இருக்கு, நீங்க இந்த தலைப்புல பேசுங்கன்னாரு.
ம்.
நான் சொன்னா சரியா இருக்கும்னு நினைச்சுதான் என்னை இந்த அணியில போட்டிருக்காருன்னு எனக்கு தெரியும். உங்ககிட்ட ஒரு நடுவர்கிட்ட ஒரு சின்ன வேண்டுகோளோடு என் உரையை தொடங்குகிறேன்.
கேளுங்க ஐயா.
ஐயா, முட்டாளுங்க தினம் கூட கொண்டாடுறாங்க, ஏன் நாங்க காதலர் தினம் கொண்டாடக்கூடாது?
ஆனா இது ரொம்ப குறும்புங்க.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அதாவது முட்டாள்களும் காதலர்களும் ஒண்ணுன்னு எவ்வளவு நாகரீகமா சொல்றாரு பாத்தீங்களா?
நான் நான் அப்படி சொல்லல, முட்டாளுங்களுக்கு கூட கொண்டாடுறதுக்கு ஒரு தினம் இருக்கு, காதலர்கள் கொண்டாடக்கூடாதா? அவங்க என்ன பாவம் பண்ணாங்க?
ம்.
இதை கொண்டாடணுங்கிறதுக்கு நான் சில காரணங்களை மட்டும் சொல்லிட்டு விடைபெற நினைக்கிறேன்.
சரி,
ஐயா, காதலுடைய சிறப்பை சொன்னாலே காதலர்கள் தினம் தேவையா தேவையில்லையா என்ற தீர்வுக்கு நாம வரலாம்.
சொல்லுங்க.
காதல் ஜாதியை ஒழிக்கும் என்ற பேரறிஞர் பெரியார் முதல் அண்ணா முதல் இன்று வரை தலைவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள். காதல் ஜாதியை ஒழிப்பதால் அந்த தினத்தை கொண்டாடினால் என்ன குறைந்தா போய்விடுவீர்கள்? அடுத்தது, எனக்கு நாட்டு பற்று இருக்கிறதுனால நான் சுதந்திர தினம் கொண்டாடுறேன், குடியரசு தினம் கொண்டாடுறேன்.
ம்
என் வீட்டு பற்று இருக்குங்கிறத நிரூபிக்கிறதுக்காக காதலர் தினமும் கொண்டாடிட்டு போறேன். அதுல என்ன பெரிய தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க
நீங்க தப்பிடுவீங்க ஐயா. வீட்டு பற்று இருக்குன்னு சொல்லி எவ்வளவு நாகரிகமா நான் மனைவியைத்தான் காதலிக்கிறேன்னு சொல்றாரு பாத்தீங்களா? அறிவாளி.
ஐயா? ஒரு பெரிய மனோதத்துவ நிபுணர் சொல்றாரு, இந்த உலகத்தில் தோன்றும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணம் ஆண் பெண் உறவு தாங்க.
உண்மைதான்.
அத்தகைய புனிதமான உறவுக்கு சொந்தமான காதலை கொண்டாடாமல் இருப்பது நியாயமா? அதை விட இது ஆங்கிலத்துல வேலண்டைன் டே அப்படின்னு சொல்றாங்க. ஐயா கூட, நம்ம எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் கூட சொன்னாங்க. அதற்கான அடிப்படை காரணம் என்ன என்று இணையத்துல நான் தேடும் போது எனக்கு கிடைத்த தகவலுங்க ஐயா, கிபி இருநூத்தி முப்பத்தி ஒன்றாவது ஆண்டு ரோம் நகரத்துல அரசனுடைய உத்தரவு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்கள் படை வீரர்கள் யாரும் திருமணமே செய்யக்கூடாது. ஏன்னா திருமணம் செய்தால் அவர்களுடைய வீரம் குறைந்து விடுமா. எவ்வளவு மோசமான சட்டம்னு யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த வேலண்டைங்கிற பாதிரியார் வந்து ரகசியமாக ஆண்களுக்கு திருமணம் செய்து வைத்ததால் அவருக்கு மரண தண்டனை வழங்கிய நாள் தான் நாம் கொண்டாடக்கூடிய காதலர்கள் தினம். அத்தகைய தியாக தினம்ங்கிறத இங்கே ஞாபகப்படுத்துறேன். அது மட்டுமல்லையா, நம்மளுடைய நீங்க சொன்ன அந்த பாரதியார காதலை எவ்வளவு உயர்வா சொல்றாரு தெரியுங்களா? காதலினால் மானிடருக்கு கலவி உண்டாம், கலவினால் மானிடருக்கு கவலை தீரும், காதலினால் கவிதை உண்டாம், காதலினால் கவிதை உண்டாம், கானம் உண்டாம், சிற்ப முதல் கலைகள் உண்டாம், ஆதலினால் உலகத்திலே காதல் செய்வீர், ஆதலினால் உலகத்திலே காதல் செய்வேர், அதொன்றுதான் இவ்வுலகின் தலைமை இன்பங்கிற.
அருமை. இதுக்கு நல்லா கைதட்டலாமே. என்ன அருமையா சொன்னார்.
இந்த உலகத்தினுடைய தலைமை இன்பமே காதல்னு பாரதியார் சொல்றாரு. அந்த காதல தினத்தை கொண்டாடக்கூடாது. டாக்டர் வந்து என்ன சொல்லுவாருன்னு நான் இப்பவே சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
காதல்ன்ற பேர்ல அநியாயம் நடக்குது, ஏமாத்துறாங்க, ஆண்கள் ஏமாத்துறாங்க. நீங்க சொன்னீங்களே பத்து கார்டு அனுப்புறான்ட்டு. நான் என்ன சொல்றேன், பத்து கார்டு அனுப்புறவன் கல்யாணம் பண்ணாமையா இருப்பான்? கத்தினா குத்ததான் செய்யும், ரத்தம் வரதான் செய்யும். அதுக்காக டாக்டர் ஆபரேஷன் பண்ணும்போது கத்தி எடுக்க மாட்டாரா?
நல்ல கேள்வி. அவர்தான்
அந்த கத்தி கும்பிடக்கூடியது இல்லையா?
அதனால சில கெட்டதெல்லாம் நீக்கிட்டு நீங்கள் ஆண் பெண் உறவை மதிப்பவர் என்ற காரணத்தால் நீங்க நல்ல தீர்ப்பு தரணும்னு சொல்லி, அது மட்டும் இல்ல, பாரதிதாசன் மிக அழகா சொல்றாரு, ஒரு பெண் தன் காதலனை பிரியும் போது தமிழ் எங்கள் உயிர்னு சொன்ன அந்த பாரதியார் அந்த பெண் சொல்ற மாதிரி எழுதுறாரு, முல்லை என்னை நகைக்கும் முத்தமிழும் திகட்டும்,
ம் ம்
தொல்லை தொல்லை என விரியும் தோகை மயில் சொல்லை வெறுப்பாக வீசும் சொல்லை வெறுப்பாக வீசும் கிளி என் காதல் பொறுப்பேற்றான் வாராத போதுன்னு எழுதுறாரு. எவ்வளவு எவ்வளவு கொடுமையான விஷயம் ஒரு காதலன் பிரியும் போதுங்கிறத எழுதுறாரு. இன்றைய கவிஞர் எழுதுறாங்க. நான் இணையத்துல பார்த்தேன், புவனான்னு ஒரு பெண்ணு மைசூர்ல இருந்து எழுதுறாங்க, காதலர் தினம் தேவையா அப்படின்னு அவங்க எழுதுறாங்க.
ம்
உன்னை முதன் முதலாய் நான் பார்த்த நாள், உன்னை முதன் முதலாய் நான் பார்த்த நாள், உன்னோடு முதன் முதலாய் நான் பேருந்தில் பயணம் செய்த நாள், என் கைபேசிக்கு உன்னிடமிருந்து முதல் அழைப்பு வந்த நாள், நான் விரும்பிய உடையில் நீ முதன் முதலாய் வந்த நாள், உன் குடையில் ஒரு மழையில் நான் நுழைந்த நாள், என் வெட்கத்தை பார்ப்பதற்காக நீ கண்ணடித்த நாள், என் வெட்கத்தை பார்ப்பதற்காக நீ கண்ணடித்த நாள், காதலை சொல்வதற்காக நீ அருகில் வந்து காப்பி சாப்பிடலாமா என்று உளறிய நாள்.
ஆரம்பத்திலேயே உளறல் தான்.
எதிர்பாராமல் இருவரும் ஒரே நிறத்தில் உடை அணிந்த நாள், இருவரும் ஒன்றாக புகைப்படம் எடுத்த நாள். இப்படி எத்தனை எத்தனையோ நாட்கள் இருக்கிறது நாம் கொண்டாட, இதில் காதலர் தினமும் இணைகிறது எழுதுறாங்க. அப்போ அந்த காதல்ங்கிறது இன்றைய கவிஞர்கள் எழுதும் போதே அது எவ்வளவு உயர்ந்தது, அது காதல் இன்னும் உயர்ந்ததுன்னு தெரியணும்னா அந்த காதல் தோல்வியில தான் தெரியும். ஒருத்தன் எழுதுறான், அன்பே நேரம் கிடைத்தால் நாம் கடைசியாக சந்தித்த இடத்தை வந்து பார், என் வாழ்க்கை அங்கேயே கிடக்கிறது, எனக்காக நீயும் வாழ்ந்து விட்டு வா, உனக்காக நானும் சேர்ந்து மகி மரித்து போகிறேன் எழுதுறான். ரிப்பனை வெட்டிவிட்டு புதிய கடைக்குள் நுழைந்தது போல் என் காதலை வெட்டிவிட்டு நீ புதிய வாழ்க்கைக்குள் நுழைந்து விட்டாய். நானும் தற்கொலை செய்வதற்காக பல முறை முயற்சி செய்தும் அது தடைபட்டு போகிறது. கண்ணே, இப்போதுதான் தெரிந்து கொண்டேன், நீ வெறுத்த இந்த உயிரை மரணமும் வெறுக்கிறது என்று எழுதுகிறார்.
ஆகா.
அப்போ அந்த காதல் வந்து, அன்பே நீ காதலில் பற்ற வைத்த தீயில் நான் மெழுக மெழுகாக உருகி கொண்டிருக்கிறேன் எழுதுறான். இன்றைய கவிஞர்களும் மிகச் சுருக்கமாக எழுதினாலும் காதலை மிக உயர்வாக எழுதுகிறார். வள்ளுவனை விட்டுவிட்டு நான் போக முடியாது. நீங்க சொன்ன மாதிரியே காதலை அறம் வழியில் பொருள் ஈட்டினால் இன்பம் பெறலாம் என்ற கருத்தில் அறம் பொருள் இன்பம் என்று காவியம் படைத்த வள்ளுவன் எவ்வளவு அழகாக சொல்கிறார். மலரினும் மெல்லியது காமம் அதன் செல்வி சிலர் தடை போவார். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறியும் ஐம்புலனும் ஒன்றொடி கண்ணே உளர் எழுதுகிறார். ஐம்புலன்களுக்கும் ஒரே நேரத்தில் இன்பத்தை தரக்கூடியது இந்த காதல் மட்டும்தான் எழுதுகிறார். காதலில் மட்டும்தான் எச்சில் கூட அமிர்தமாக மாறும் என்று வள்ளுவன் சொல்கிறார். பாலொடு தேன் கலந்த பனிமொழி வாள்வேறு ஊறிய நீர் என்று எழுதுகிறார். காதலை கண்ணதாசனை விட சிறப்பாக யார் சொல்ல முடியும்? இரங்கல் பா ஒன்றில் கண்ணதாசன் காதலை சொல்கிறார், கேளுங்கள். தை மாத மேகமென தவழ்ந்தாடும் பூங்கொடியே கையோடு நீ இணைந்தால் கற்பனைகள் ஊறுமடி. முக்காடு நீக்கி உந்தன் முகநிலவை பார்த்த பின்பு எக்காடு வந்தாலும் ஏக்கமெனக்கு இல்லையடி. பொன்னிழைத்த மெல்லிடையை பொருந்த அணைத்து விட்டால் கண்ணெடுத்த பாவமெல்லாம் கரைந்துருகி போகுமடி. செவ்வாயின் ஓர் நிமிடம் ஜீவனோர பாய்ந்து விட்டால் எவ்வாதி தேவர்க்கும் தேராத இன்பமடி. பாவை உன்னை படைக்காமல் போயிருந்தால் இளமையிலே சாவை தான் சந்திக்க வேண்டுமடி. ஊர் பேர் அறியாமல் உயிர் துறந்த பைங்கிலியே ஊமை மனமட்டும் உனை தேடி வாடுதடி. தொட்டிலிலே பேரன்மார் தூங்குகின்ற வயதிலும் கட்டிலிலே நீ தந்த கதையே நினைக்குதடி. அன்பே உன் ஆன்மா அமைதியுற வேண்டுமென என் பாடல் ஒன்று எழுதி முடிந்ததடி கண்ணதாசன் எழுதுகிறார். எவ்வளவு உயர்ந்த காதல். இன்றைய கவிஞன் மட்டும் சாதாரண கவிஞனா? நீங்க பாராட்டி கை தட்டுறீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன், போதும்னு சொல்றீங்களா? அப்போ
காதலுக்கு முடிவே கிடையாதுங்க.
நான் வந்து அந்த சத்தம் கேட்கும் போதெல்லாம் என்ன நினைச்சிட்டேன், சரி பாராட்டி நடுவரும் கை தட்டுறான்னு நினைச்சிட்டேன். சரி முடிவுக்கு தான் சொல்றதுனால முடிவாக ஒரு இன்றைய கவிஞன் எழுதின ஒரு இரண்டு வரி கவிதையோடு நான் முடிக்கிறேன். அழகாக எழுதுகிறான். அன்பே நீ வரும் வரை உன்னை நான் தேடிக்கொண்டிருந்தேன், நீ வந்தபின் என்னை தேடிக் கொண்டிருக்கிறேன். கோயிலில் கோயிலில் எல்லோரும் கண்ணை மூடிக்கொண்டிருந்தார்கள். நீ பாதி கண்ணை திறந்தாய், நான் பாதி கண்ணை திறந்தேன். நாம் ஒவ்வொரு முடிவுக்கு வந்தோம் என்று எழுதுகிறான். இவ்வளவு உயர்ந்த காதலர் தினத்தை காதலர் தினத்தை கொண்டாட வேண்டும், கொண்டாட வேண்டும். ஆண் பெண் உறவை மதிக்கின்ற நீங்கள் அதை தடுக்க மாட்டீர்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏன் சார், நெத்தில ஒரு தடவை பார்த்த உடனேயே உங்க நெஞ்சில அப்படியே பதிஞ்சு போயிருக்க. ரொம்ப அற்புதமா என்ன அருமையா எடுத்து சொல்லியிருக்கிறார் பாத்தீங்களா? நீ வெறுத்ததா என்ன, நீ இந்த உடலை, நீ இல்லாத இந்த உடலை மரணம் கூட வெறுக்கிறதுன்னு அவர் சொன்னா ரொம்ப அற்புதமா பேசியிருக்கிறார். அதாவது இது வெறும் பேச்சு இல்லை, உள்ளத்திலிருந்து வருகிற பேச்சு. அம்மா, இளம் வயசுல காதலிச்சிருக்கீங்களா? நிறைய. இது ரொம்ப ஆபத்தான இது. ரொம்ப நல்லா சொல்லியிருக்கிறார். நானும் ஒரு கவிதை படிச்சேன் ஐயா. ஒரு இளைஞன் எழுதுகிறான், அன்பே, காதலிக்கிற போதே நீ சொன்னாய் வாழ்நாள் முழுமையும் கூட வருவேன் என்று. பிறகு ஏனடி என் திருமணத்தின் போது காணாமல் போனாய்? சில சமயங்கள்ல காதல் வேற மாதிரி போகுது. ரொம்ப அருமையா அவங்க என்ன தலைப்போ அதுக்கு சொன்னார். அவர் கண்ணதாசனை பற்றிய ஒரு கவிதை கவிதை சொன்னார் பாத்தீங்களா? அது கண்ணதாசனுடைய வாழ்க்கையில நடந்தது. அவர் உயிருக்குயிராக காதலித்த ஒரு பெண். அவர் அந்த பேரை பேரையே சொல்றார். அவர் வெளியூர்ல இருக்கிற போது அந்த பெண் இறந்து போயிடுறார். அப்போது அவர் துடித்த துடிப்பு எத்தகையது என்பதை இந்த கவிதை சொல்லும். அதை ரொம்ப அற்புதமாக சொன்னார். அருமையான ஒரு பேச்சு. நம் அனைவருடைய பாராட்டுக்களும் இன்னும் ஒரு முறை அவர். ஆனா நீங்க இதையெல்லாம் சொன்னா டாக்டர் விட்டுருவாரா? அவர் எவ்வளவு துணிச்சலா அவருடைய துணைவியாரையும்